வணக்கம், நான் உங்கள் அனுராதா சக்திவேல். இன்னைக்கு நம்ம படிக்க போற கதை உருவம் பாகம் 2. அந்த உருவம் தெரியக்கூடாதுன்னு தான் அந்த சிலை வச்சிருந்தேன். அது உடஞ்ச பின்னாடி எனக்கு உருவம் தெரியுது. அது கொஞ்ச நேரமா உன்னையே பாக்குது ஹரி என்றான் ரகு. என்னடா உளர்ற? நிஜமாதான் என்று சொல்லிக்கொண்டே தன் பையில் இருந்து ஒரு டாலர் செயினை எடுத்து போட்டுவிட்டு பின்னே திரும்பி பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டான். அந்த டாலரில் அந்த சிலைதான் இருந்தது. ஹரி அவனை இன்னும் வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தான். ஆமா ரகு, இந்த உருவம் ஏன் இப்படி பண்ணுது? நான் ஆசிரமம் வந்த பின்னாடி ரொம்ப தனிமையாயிட்டேன். எனக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கும் போதெல்லாம் என் பக்கத்துல உட்காந்து உனக்கு நான் இருக்கேன்னு சொல்லும். நான் பயத்துல இருக்கும்போது உனக்கு துணையா இருப்பேன்னு சொல்லும். நான் யார் கூட பேசினாலும் அடுத்த நாள் அவங்களுக்கு பெருசா காயம் இருக்கும். அதனால நான் எல்லார்கிட்ட இருந்தும் விலக ஆரம்பிச்சேன். சின்ன வயசுல அது எல்லாம் எனக்கு தாங்கிக்கிட்டேன். ஆனா 10வது படிக்கும்போது எனக்கு புது ஃப்ரெண்டு கிடைச்சா, சுவாதி. நான் அவகிட்ட இருந்து விலகுனாலும் என் கூட வந்து அவளே பேசினா. அவளுக்கு காயம் ஆகும் போதெல்லாம் பரவாயில்ல ரகுன்னு சொல்லுவா. ஒரு நாள் என்று சொல்ல ஆரம்பித்தவன் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான் ரகு. என்ன ரகு ஆச்சு? ஒரு நாள் காலையில ரொம்ப கொடூரமா கொலை பண்ணி இருந்தாங்க என்று சொல்லி அழுதான். ரகு அழுகாத என்று அவன் கண்களை துடைத்து விட்டு தண்ணீர் கொடுத்தான் ஹரி. அந்த கொலை அந்த உருவம் பண்ணி இருக்கும்னு நினைக்கிறியா ரகு நீ? அதே என்கிட்ட சொல்லுச்சு ஹரி, அவளை அதுதான் கொலை பண்ணுச்சுன்னு. இந்த உருவம் என்னை விட்டு போகணும்னு ஒரு மந்திரவாதி கிட்ட போனேன். அவர்கிட்ட என் கஷ்டத்தை எல்லாம் சொன்னேன். அவர் உன் கூட இருக்கிறது சாத்தானோட உருவம். அது அடைபட்டு இருந்த பொம்மையில இருந்து நீ விடுவிச்சிருக்க, அதனால அது உன்னை விட்டு போகவே போகாது. உன் கூட அது மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கும்னு சொன்னாரு. அப்போ நான் செத்து போனா இந்த பிரச்சனையும் இல்லைன்னு தானே கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னாரு? என் மேல கடைசியா யாரு பாசமா இருந்தாங்களோ அவங்களுக்கு அந்த உருவம் தெரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு வேற வழி இல்லையான்னு கேட்கும்போதுதான் இந்த சிலையும் இந்த டாலர் செயினையும் கொடுத்தாரு. இது எப்பவும் என் கூட இருந்தா என்ன அந்த உருவம் ஒன்றும் பண்ணாது, எனக்கு தெரியாதுன்னு சொன்னாரு. அப்போ இருந்து இது ரெண்டும் என் கூட தான் இருக்கு ஹரி என்றான். ஹரி இதையெல்லாம் நம்புவதா என்று தெரியாமல் அவனை பார்த்து அசடு வழிய சிரித்தான். இப்படியே போக போக ரகு என் கூட நல்லா பழக ஆரம்பித்தான். 3 வருஷம் எப்படி போச்சுன்னு தெரியல. காலேஜ் கடைசி நாள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பப் போனோம்.
ரகு வரமாட்டேன்னு சொன்னான். நான் அவனை வம்ப இழுத்துட்டு போனேன். ரொம்ப ஜாலியா இருந்தான். கொஞ்சம் அதிகமாக குடிச்சிட்டான். எல்லாரும் கிளம்புனாங்க. நானும் ரகுவை கூட்டிட்டு ஒரு டாக்ஸியில் ஏறினேன். அந்த டாக்ஸி டிரைவர் நல்லா ஜாலியாக என்கிட்ட பேசிட்டு வந்தார். ரகு போதையா இருக்கிறத பார்த்து கிண்டல் பண்ணாரு. அதுவரை அமைதியா இருந்த ரகு என்கிட்ட நெருங்கி உட்கார்ந்தான். என்னடா ஆச்சு ரகு? நீயும் டிரைவரும் இப்பவே காரை விட்டு இறங்குங்க. என்னடா லூசு மாதிரி பேசுற, ஹாஸ்டல்ல போய் இறங்கலான்னு நான் சொல்லும் போதே கார் கதவை திறந்து என்னை வெளியே தள்ள பார்த்தான். நான் விழுகாம இருக்க அவனை பிடிச்சேன். ஆனா அவனும் சேர்ந்து கார்ல இருந்து குதிச்சான். முட்டாள் மாதிரி பண்றடா ரகு நீ அப்படின்னு நான் சொல்லும் போதே அந்த ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு. நான் என்னன்னு திரும்பி பார்த்தேன். நாங்கள் வந்த டாக்ஸி ஒரு லாரி மேலே மோதி சுக்கு நூறா உடஞ்சிருந்துச்சு. நான் என்னடா ரகுன்னு அவனை பார்த்தேன். அவனும் சோகமா, ஹரி என் டாலரை காணோம் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த உருவம் தெரியுதா உனக்கு? ஆமா ஹரி, அந்த உருவம் அந்த டிரைவர் கண்ணை மூடிருச்சு. அது ஏன் இப்படி பண்ணுதுடா ரகு? அதுக்கு உன்னை கொல்லணும் ஹரி, அதனால நீ இனிமேல் என்னை பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து போயிட்டான். அதுக்கப்புறம் நான் 2 வருஷம் அவனை பார்க்கவே இல்லை. 3 நாள் முன்னாடி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணி சொன்னான், ரகு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு. நான் அப்போ இருந்து என்கிட்ட யார் பேசினாலும் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழ ஆரம்பிச்சிட்டேன். காரணம், அந்த உருவம் இப்போ என் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இத்துடன் இந்த கதை நிறைவடைந்தது. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அனுராதா சக்திவேல். நன்றி, வணக்கம்.